அன்பு மாணவ செல்வங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். கவனிங்க, இல்லைங்க, இந்த அஞ்சு நிமிஷம் காணொலியை மறக்காம முழுமையா கேளுங்க, முக்கியமானது. அதாவது இந்த வருடம் வரும் வெள்ளிக்கிழமை அன்று நாம் அனைவரும் பெருமையுடன் நம் இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாட போகிறோம். செவன்டி நைன்த், ஓகேவா? யாவரும் அறிந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா ஆண்டு மட்டும் மறந்துருப்பீங்க, செவன்டி நைன்த், ஓகேவா? இந்த நாள் ஒவ்வொரு இந்தியருக்குமே நன்றி செலுத்தும் நாள். சுதந்திரத்திற்காக உயிர் உயிர் தியாகம் செய்த அனைவரையும் நினைவுகூரும் நாள், புனித நாள் ஆகஸ்ட் பதினைந்து. எல்லாருக்கும் தெரியும், மிட்டாய் கொடுக்குறாங்க. சில மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதே இல்லை. அது என்ன அஞ்சு ரூபாய் சாக்லேட்டுக்காக நம்ம அல்பமா போகணுமான்னு? இல்ல பசங்களா, இல்ல. நம்ம நாட்டு தலைவர்களுக்கு நம்ம இன்னைக்கு இவ்வளவு சுதந்திரமா இருக்குமே, இதுக்கு அந்த தேசிய ஒருமைப்பாட்டின்படி நாம கண்டிப்பா கொடியேற்றும் தினத்தன்று அவசியம் கலந்துக்கணும். இன்னொன்னு முக்கியமா, தெரு வீதி வீதி வீதியாக ஒரு சிலர் கொடியேற்றுறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலனாலும் பெற்றோர்கள் இந்த மாதிரி வீதியில, மதரசாக்கள்ல, இந்த மாதிரி டியூஷன்ல நடத்துற அத்தனை அந்த கொடியேற்றம் நிகழ்ச்சிகளை கண்டிப்பா அவசியமா கலந்துக்குங்க. சில முக்கியமான குறிப்புகளை சொல்றேன், நினைவுக்கு நிலை நினைவுல வச்சுக்கோங்க, கவனிங்க. அதாவது எல்லாரும் சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்கள் யார் என்பது தெரியும். நிறைய பேருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? மகாத்மா காந்திஜி. அதாவது அகிம்சை ஆற்றல் மூலம் ஒரு பேராசிரியரின் மனதை மாற்றிய மனிதர், கரெக்டா? அடுத்தது யாரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதாவது எனக்கு சுதந்திரம் கொடுங்கள், நாங்கள், அதாவது நாங்கள் நாங்கள் என்றது அவர் சொன்னது என்ன? நான் உங்களுக்கு என் உயிரை தருகிறேன் என்று கூவிய வீரர். அதுக்கப்புறமா சுதந்திர தியாகிகள்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன், சுதந்திர தியாகராயர், வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய பாரதி, காமராசர், ராணி வேலு நாச்சியார், இன்னும் பலர் தமிழர்கள். அதற்கப்புறமா கிறிஸ்தவர்கள்ல குறிப்பிட்ட குறிப்பிட்டவங்களை மட்டும்தான் நான் சொல்றேன், நிறைய பேர் இருக்காங்க. V S Subramanian, Annie Besant, George Joseph, doctor T M doctor T M Nair, டாக்டர் ஜே ஹெச் ஹட்டன், இந்த மாதிரி ஹட்டன். இன்னும் இதுதானே தெரியும். முக்கியமா கவனிங்க, இதுல இஸ்லாமிய சுதந்திர போராளிகள் யார் யாரு மறந்துவிடக் கூடாது. தியாகங்கள் செய்த இந்திய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் முக்கியமான பங்கு வகிக்குள்ள வகிக்கிறார்கள். அவர்களில் சிலர் நல்லா கவனிங்க, சிலர் தான். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவின் முதல் கல்வித்துறை அமைச்சர். இந்தியாவை பிளவுபடக்கூடாது என குரல் கொடுத்தவர். அமைதி, சகோதரத்துவம், கல்வி ஆகியவற்றை வலியுறுத்தி வலியுறுத்தியவர். அடுத்தது அஷ்ஃபகுல்லா கான், பகத்சிங் உடன் காந்தி வழிக்கு மாற்றாக பாதை எடுத்த நபர். வன்முறைக்கு அடிமையில்லாமல் இறக்கும் முன் கூறிய வார்த்தை, நான் ஒரு முஸ்லிம், ஆனால் என் உயிர் இந்து சகோதரத்துடன் சேர்ந்து இந்த நாட்டுக்காகவே செல்கிறது என்று கூறியவர். பகதூர் பகதூர் ஷா ஜஃபர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முற்பட்ட விடுதலை போரில் முக்கிய ஆளாக திகழ்ந்தவர். இஸ்லாம் அமைதியையும் நீதியையும் சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, நீங்கள் மற்றவர்களுக்கு விரும்புவது போலவே அவர்களுக்கும் நல்லது செய்யுங்கள். இந்த ஆழமான உணர்வும் உணர்வுதான் இந்திய சுதந்திர போராட்ட போராட்டத்தின் உள்ளடக்கிய உள்ளடக்கமாக இருந்தது. இன்றைய தலைமுறைக்கு இந்து கிறித்துவம் எதுவாக இருந்தாலும் நாம் மனிதர்கள், நாம் இந்தியர்கள். நம்மை பிரிக்க பலர் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நம்மை இணைத்து இது போன்ற தியாகங்கள் தான். வன்முறையை மறுக்கவும் கல்வியையும் ஒற்றுமையையும் ஏற்கவும் நாம் அனைவரும் முன்வர வேண்டும். புரியுதுங்களா செல்லகுட்டீஸ்? இன்றைய உரை பிடித்திருந்தால் உடனே லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் பல பாடங்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாம் ஒன்றாக கற்கிறோம், ஒன்றாக வளர்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் H B K H. Jai Hind.